ஆறாம் திருமுறை மெய்யருள் வியப்பு விளக்கம். 1. ஏறா நிலையில் விரைந்து விரைந்திங்கு என்னை ஏற்றியே இறங்காது இறங்கும் படிகள் முழுதும் எடுத்தாய் போற்றியே மாறா கருணை என்மேல் வைக்க வந்ததென்னையோ மதியிலேன் நின் அருட்குச் செய்த தவந்தான் முன்னையோ. 18. இறங்காது இறங்கும் படிகள் முழுதும் எடுத்தாய் போற்றியே தூக்கம் மற்றும் இதர அவஸ்தைகளால் தன் உணர்வு கீழே இறங்கா வண்ணம் அருள் உதவியது என்று கூறுகிறார். மாறா கருணை என்மேல் வைக்க வந்ததென்னையோ அருள் தன்மீது கருணை மழை பொழிந்தது பற்றி வியந்து போகின்றார் வள்ளல் பெருமான். மதியிலேன் நின் அருட்குச் செய்த தவந்தான் முன்னையோ இந்த அருள் கிடைக்க தான் முன்னர் செய்த தவம்தான் காரணம் என்று கூறுகின்றார். தற்கால சன்மார்க்கத்தவர்கள் கவனிக்க, ஜீவகாருண்யம் என்று கூறிக்கொண்டு வெறும் சோறு மட்டும் போட்டுக் கொண்டிருக்கவில்லை வள்ளல் பெருமான், கூடவே தவமும் செய்தார். கருத்து: அருள் தனக்கு எவ்வாறெல்லாம் உதவி செய்தது பற்றி வியந்து பாடி, அது தன் உணர்வு கீழே இறங்காமல் பார்த்து கொண்டது முதல் அது தனக்கு செய்த உதவிகளை எண்ணி வியந்து போகின்றார். அதற்கு தான் முன்னர் செய்த தவம்தான் காரணம் என்கிறார். 2. நெடுநாள் முயன்றும் காண்டற்கரிய நிலையைக் காட்டியே நிறைந்தென் அகத்தும் புறத்தும் சூழ்தாய் ஒளியை நாட்டியே நடு நாடிய நின் அருளுக்கென்மேல் என்ன நாட்டமோ நாய்க்கு தவிசிட்டனை நிந்தனக்கிங்கோர் ஆட்டமோ. 13. கருத்து: அருள் தன்னை மனத்துக்கும் ஆன்ம அனுபவத்துக்கும் கூட்டிச் சென்று நிலைநிறுத்தியதைப் பற்றி இப்பாடலில் குறிப்பிடுகின்றார். 3. அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கே கனிபோல் அவற்றின் செய்தியே பிண்ட கோடி முழுதும் காணப்பெற்று நின்னையே பேசி பேசி வியக்கின்றேன் இப்பிறவி தன்னையே. 93. கருத்து: கண்களில் உள்ள இருள் ஒழிந்துவிட்டால் அண்டத்தின் விரிவையும் பிண்டத்தின் விரிவையும் காண கண்களுக்கு பூரண சக்தி வந்துவிடும். அது தனக்கு சித்தி ஆனதை இங்கு விளக்குகிறார். மாயாமலம் நீங்கிறதை இங்கு விரித்துரைக்கின்றார். தன் ஜீவன் இரு மலம் நீங்கி ஆன்ம நிலை அடைந்ததை இங்கு மல நீக்கம் மூலம் தெரிவிக்கின்றார். 4. புழுவில் புழுத்த புழுவும் நிகரப்போதா நாயினேன் போதுவில் நடிக்கும் தலைவ நினக்கே அடிமை ஆயினேன் தழுவற்கரிய பெரிய துரிய தம்பத்து ஏறினேன் தழுவற்கரிய பெரிய துரிய தம்பத்து ஏறினேன். பாடல் 75. கருத்து: ஆன்மாவுக்கு அடிமை ஆனதால் அதனால் கிடைத்த ஆன்மாவின் தயவினால் கருணையினால் ஆன்ம நிலை என்னும் தவள மாடம் அடைந்ததை இங்கு வள்ளல் பெருமான் விரித்துரைக்கின்றார். 5. எட்டும் இரண்டும் இதுதான் என்றெனக்குச் சுட்டிக் காட்டியே எட்டா நிலையில் இருக்க புரிந்தாய் இட்டுக் கூட்டியே துட்ட வினையைத் தீர்த்து ஞானச் சுடருள் ஏற்றியே தூண்டாதே என்றும் விளங்க வைத்தாய் உண்மை சாற்றியே. 48. கருத்து: 36 தத்துவங்களையும் கணக்கச் செய்து ஏறா நிலை ஏற்றி ஆன்ம ஜோதியை ஏற்றி கன்ம மலத்தை தீர்த்து வைத்தான். நன்றி.